காத்திருந்த உனக்குத்தா காலமினி நாமக்குத்தா கட்டுப்பாடு கெட்ட பாடாய் கண்ணத்துக்கு வெட்டி பந்தாது வெட்டு புட்டு நாம கட்டுப்பட்டு உன்ன விட்டா வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க குட் குட் ஆல் எஸ் நான் வந்து ஒரு மாதிரி இருக்கேன் அதில் கேட்க ஸோ நான் வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் நான் நடித்த படம் வெளிவருது கோழி பண்ணச்சலதுரை லீடா எல்லாருக்குமே வந்து சினிமா வந்து ஒரு வாட்டி தான் கை கொடுக்கும்னு சொல்லுவாங்க ஏன்னா அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ரெண்டாவது வாட்டி தரும் அது எப்போவும் தெரியாது அது வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும் எல்லாம் ஓகே பட் இவ்வளோ சீக்கிரமாக எனக்கு வந்து அது நடந்தது ரொம்ப பாக்கியமாகவும் ரொம்ப பெருமையாகவும் இருக்கு எனக்கு ஃபஸ்ட்டு என்னை வந்து செந்தாமரை செல்வியாக வாழ வச்ச டேரக்டர் சீனு ராம சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா நான் எதிர்பார்க்கல ஏன்னா இடிமுழக்கம் பண்ணுற டைம்லேயே நான் வந்து ஆடிஷன் போய் செலக்ட் ஆயிருந்தேன் பட் அந்த கதாபாத்திரத்துக்கு நான் வந்து பொருத்தமா இல்லாத காரணத்தினால நான் அதுல பண்ண முடியல ரொம்ப ஃபீல் பண்ணேன் ஆக்சுவலா நிஜமாவே ரொம்ப ஃபீல் பண்ணேன் ஏன்னா அப்போல்லாம் என்னன்னா நான் வெயிட் பண்ண டைம் ஏன்னா எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க அடுத்தது என்ன அடுத்தது என்னன்றப்போ எனக்கு தெரியல அடுத்தது என்ன நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிதான் சொல்ல முடிஞ்சுது ஏன்னா நிறைய கனவுகளோட ஈவன் சத்யா மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க சோ அவங்களுக்கு எல்லாம் கை கொடுக்கணும் இல்ல பேஷண்டா வெயிட் பண்ணோம் எனக்கு வேண்டிய கதாபாத்திரம் எனக்கான கேரக்டர் அமையணும்னா அதுக்கு நம்ம ரொம்ப பொறுமையாக வெயிட் பண்ணோன்ற ஒரு விஷயம் இருக்குது ஸோ அப்போ அப்படி வெயிட் பண்ணிட்டுருக்கப்போ கரெக்டாக எனக்கு வந்து அவர் சீனு சார் வந்து ஞாபகம் வச்சு அடுத்த படத்தில் வந்து வாய்ப்பு கொடுக்கணும்னு நினச்சதே ஒரு பெரிய விஷயம் ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சீனு ராமசாமி சார் அண்டு இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா ஏகன் ஆக்சுவலி ஒரே காலேஜ் நாங்கள் ரெண்டு பேரும் லேலா அண்டு அவரோட இருந்து தான் நானும் வந்திருக்கேன் ஐ மீன் அவர் இருந்த வீடுன்றது பிளாக்ஷீல் ஸோ அதே பிளாக் ஷீட் குடும்பத்திலேருந்து பவி டீச்சராக என்ட்ரோ ஆகி ரெண்டு பேருக்கும் ஒரே ட்ராக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் ஆல்மோஸ்ட் ஒன்றா தான் இருக்குது ஸோ அதனால ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது எல்லாரும் வந்து பேசுறதுலாம் பார்த்தா ஏதோ ரொம்ப ஃபேமிலியோடு இருக்க மாதிரி இருக்குது ஈவன் சேது சார் வந்து பேசுனதெல்லாம் பார்க்குறப்போ ஈவன் தென்மேற்கு பருவ இருந்து எல்லாரும் பேசுகிறத பார்த்தா எல்லாரும் ஒரு ஃபேமிலியாக இருக்காங்க சீனு சாருக்காக அவர் வர்றது அவர் ஃபஸ்ட் பாட்டில் நடித்தது எல்லாமே ஸோ நான் ஏன் சொன்னேன்னா சீனு சார் படத்துல வாய்ப்பு கிடைக்கலன்னு நான் அந்த ஃபீல் பண்ண டைம்ல எனக்கு இது கிடச்சிது ஏன்னா ரொம்ப மைன்யூட்டான ஒரு விஷயம் ஒன்று நான் நோட் பண்ணேன் ஆத்தா அடித்ததில் பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இப்போ வரைக்கும் அது என்னோட ஃபேவரட் ஏன்னா அந்த பாட்டில் வந்து அந்த ஹீரோயின் வந்து விஜய் சேதுபதி சார் அடிப்பாங்க அவங்க அம்மா அடிப்பாங்க அந்த வீட்டுக்குள்ள அப்போ வந்து அந்த ஹீரோயின் வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் வெறும் ஐபால் மட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க ஸோ அந்த பாட்டை பார்த்தா அவங்களுக்கு தெரியும் எனக்கு வந்து அவ்வளோ மைன்யூட்டாக அந்த பையன் எனக்கு பிடிச்சிருக்குன்றத ஒரு டைரக்டரால எப்படி இவ்வளோ அழகாக கன்வே பண்ண முடியுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ அந்த படம் மிஸ் பண்ணதுக்கு நான் ஃபீல் பண்ணேன் பட் இந்த படம் எனக்கு லீடாக கிடச்சிருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் ப்ரொடியூசர் சார் அருளாந்தன் சார் அண்ட் மேத்யூ ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஏன்னா நீங்கள் வந்து என்னை செலக்ட் பண்ண டைம்ல நிஜமாவே என்ன நம்ப முடியல ஸோ இது ஒரு ஏகனோட ஃபஸ்ட்டு படம்னு இருக்கப்போ அதில் பேராக நான் நடித்தா இருக்கும்னு நினச்சி நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு ஸோ யூ ஸோ மச் ஃபார் தேட் அண்ட் ஆண்டி தேங்க் யூ ஸோ மச் அண்டு அசோக் அண்ணா கடியோபி சார் என்னோட அண்ணா இந்த படத்தில் வந்து எனக்கு ஒரு அண்ணா கிடச்சிருக்காங்க ஸோ யூ ஸோ மச் ரொம்ப அழகாக காட்டியிருக்கீங்க என்ன அண்டு இசையமைப்பாளர் சார் என்ன மேஜிக் பண்ணியிருக்கீங்க சார் நெஜமா சார் எனக்கு நீர் பரவையில் அந்த அந்த பரப்பரப்பறை பாட்டு இந்த ப்ரமோஷன் ஃபுல்லாக நான் போன டைம் ஃபுல்லாக நம்ம படம் பாட்டு பாடணும் இல்லையோ அந்த பரப்புற பாட்டை நான் பாடிட்டே இருக்கேன் ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு உங்கள் இசையில் நான் நடிச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் சார் ரொம்ப தேங்க்யூ சார் உங்களை பற்றி நிறைய பேசியிருந்தேன் இடிமுழக்கத்தில் நீங்கள் விட்ட சான்ஸ் எனக்கு இதில் கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம் ரொம்ப தேங்க்யூ சார் நிறைய கற்றுக்கிட்டேன் சார் உங்ககிட்ட இருந்து ஏன்னா இந்த ஸ்லாங் ஒரு விஷயம் இந்த ஸ்லாங்கில் வந்து தேனி மதுரை ஸ்லாங் வந்து பேசுறது ஒரு விஷயம் இன்னொரு கஷ்டமான விஷயம் என்ன இருந்ததுன்னா டக்கு டக்குன்னு மாத்திட்டே இருப்ப டைலாக் வந்து செட்டில் ஸோ அது வந்து கண்டிப்பாக சார் வந்து இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப பெரிய ஆளுங்க தான் ஸோ நாங்கள் எங்களையும் வந்து படத்துல செலக்ட் பண்ணதே பெரிய விஷயம் ஸோ நாங்கள் அதை கற்றுக்கிட்டு பண்றதுக்கான பேஷன்ஸ் அவருக்கு இருந்தது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் எங்களுக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் அமுச்சு கொடுத்ததுக்கு நான் சொன்ன மாதிரி சார் காத்திருந்தேன்னு ஒரு அழகான பாட்டு கொடுத்துருக்காரு தேங்க்யூ ஸோ மச் ரகுநந்தன் சார் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன் இன்னொரு பாட்டும் இருக்கு எல்லாருமே சொல்லியிருப்பாங்க அந்த பாட்டை பத்தி ஸோ பொண்ணான போட்ட ஃபுல்ல இல்லை இல்லை உங்க பேர் எனக்கு வரல சத்யா சத்யா சாரி சத்யா ஸோ தங்கச்சியாக நடிக்கிற சத்யா ரீலி ஷீ இஸ் அண்ட் அமேசிங் டேலண்ட் ஸோ அவங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இல்லை சார் எல்லாருமே புதுசான டீம் தான் அதனால் இவ்வளோ புது குழு குழுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய டேரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம் சார் அதனால தான் மென்ஷன் பண்ணி சொல்லணும்னு தோணுது தேங்க் யூ ஸோ மச் சார் அண்ட் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஜாயினிங் ஹேண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாரும் சொன்ன மாதிரி நீங்கள் எடுக்கிற எல்லா படமுமே வெற்றி படமாக அமையுது ஸோ எங்களுக்கும் அதே மாதிரி அமையணும்னு ஆசைப்படுறோம் அது கண்டிப்பாக நடக்கும் எல்லாரும் போய் செப்டம்பர் டுவெண்ட்டிய் படம் பார்க்கணும் ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எனக்கும் ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது பேச முடியல பட் டேரக்ஷன் டீம் எஸ் மிஸ் பண்ணிட்டேன் தேங்க்யூ ஸோ மச் எல்லாேருக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்கள் எல்லாரு ஒர்க் பண்ணதுக்கு வாங்க ஹீரோ அப்படியே பக்கத்துல போய் நின்ட்டாங்கன்னா போட்டோஸ் இவ்வளவு நேரம் மைக் வேலை செய்யல து இல்ல இல்ல இல்லப்பா சாரி நான் ரொம்ப அதிகமா பேசுறேன்னா இல்ல என்னன்னா எனக்கு தெரியாது இல்லையா உனக்கு வந்து கண்டிப்பா ஒரு அப்பா இருக்காங்க கிடைச்சிருக்காங்க உனக்கு பண்றதுக்கு அண்ட் எங்க அப்பா அம்மாவால சப்போர்ட் பண்ண முடியுமே தாண்டி அஹ் எவ்வளவு விஷயம் பண்ண முடியும்ன்றது வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் அதெல்லாம் பெரிய விஷயம் சோ யுவர் டேட் இஸ் ப்ரொடியூசிங் யோர் பிலிம் தட்ஸ் அ பிக் திங் சோ எனக்கு நிஜமாவே எனக்கு தெரியல இதுக்கப்புறம் இன்னொரு லீடா படம் பண்ண போறேனா இல்ல எப்ப பண்ண போறேன்னா எனக்கு தெரியாது ஸோ அதனால ஐ ரீலி வாண்ட் டு யூஸ் திஸ் ஸ்டேஜ் ஏன்னா அவ்வளோ எமோஷ்னலாக இருக்கேன்னா லிட்ரலாக ஒரு ஒன்றரை வருஷம் வெயிட் பண்ணுறதுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது ஏன்னா நான் குட்டி குட்டி ரோல்ஸ் நடுவில் நிறைய வந்துட்டு எனக்கு என்னென்னா மீனிங்ஃபுல்லாக நான் ஒரு படமும் கேரக்டரும் பண்ணணும்னு ரொம்ப ஆசை ஏன்னா நான் சொன்ன மாதிரி இரண்டுகளுக்கு அப்புறம் அடுத்த என்ன அடுத்து என்னென்ன கேட்டுட்டு இருந்த டைம்லலாம் நம்மளுக்கு என்ன தோணும் ஒரு ஆர்டிஸ்ட்டாக சரி வரும் எப்போ வரும்னு தெரியாத நம்ம ஓடலாம் அப்படி தோணும் அதுக்கு வந்து பலம் கொடுக்கறது வந்து ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸும் அண்ட் அப்பப்போ ஃபேன்ஸ் அனுப்புகிற மெசேஜும் தான் இருந்தது எனக்கு ஸோ எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே எனக்கு தேங்க்யூ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ எம் வெரி ஹாப்பி அண்ட் ஏகா உன்னை பற்றி பேசினோன்னா ரொம்ப நல்லா நடித்த நாங்கள் ரெண்டு பேருமே ஏடியா ஒர்க் பண்ணதுனால இருக்கிற ப்ளஸ் என்னவாக இருந்ததுன்னா சார் வந்து எப்பவுமே கரெக்டாக வந்து எல்லாமே நம்ம கரெக்டாக பண்ணுறோமா சாரோட சீனுக்கு இந்த லிமிட்டு போதுமா இவ்வளோ நடிச்சா பரவாயில்லையா அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் இருந்தது ரெண்டு பேருக்குமே ஸோ அதை நாங்கள் பேசி பேசி நடித்தோம் வெரி ஹாப்பி நம்மளோட பேர் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும் நினைக்கிறேன் நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் வெளியில வந்து பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு ஸோ ஐம் வெரி ஹாப்பி ஒர்க்கிங் வித் யூ டூ ஐ எம் ஸோ ஹாப்பி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன் பட் என்னோட அப்பா அம்மா மட்டும் நான் ஸ்டேஜுக்கு கூப்பிட்டுக்கலாமா இஃப் யூ டோன்ட் மைண்ட் ஒரு ஒரு நிமிஷம் ஏன்னா நிஜமாவே இது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ஸ்டேஜ் ரொம்ப எமோஷனால ஸ்டேஜ்லாமா ப்ளீஸ் அப்பா ஏன்னா நான் சொன்ன மாதிரி நம்மளும் நம்மளுக்கும் இருக்கும்ல நிறைய ஸ்ட்ரெஸ்ஃபுல் டைம்ஸ் எப்போ என்ன பண்றோம்னு தெரியாது சோ அந்த டைம்ல எல்லாம் பாசிட்டிவ் ஆயிரு நீ உனக்கு அமையும் அமையும் நல்ல படங்கள் வரும் நீ விட்டுறாத விட்டுறாத மாறா அப்படின்னு சொன்னதெல்லாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மட்டும்தான் தான் சோ ஒரு ஒரு நிமிஷம் எனக்காக நீங்க விக்ரோடய ரெண்டு பேருமே அழைக்கிறோம் प्लीज थैंक यू सो मच உங்களுக்கு விண்ணப்பம் நீங்க வந்து சைடு வாக்கில் அப்படியே மியூசிக் நீங்க நல்லாவே பாடுவீங்கன்னு ஒரு பாத்தோம் இந்த படத்துல இருந்து ஒரு பாட்டு மட்டும் பாடி முடிச்சிட்டீங்கனா கண்டிப்பா கண்டிப்பா சோ pillar of support ஐ so just want to introduce them yeah thank you thank you சோ நான் பாட்டு சார் ஓகே காலம்கத்த கிட்ட கெட்டாடாய கண்ணத்துக்கு வெட்டி பந்தாது வெட்டு புட்டு ஜன்மத்துக்கு சாரி நிஜமா ரொம்ப கொஞ்சம் நேரம் தான் எடுத்துக்கிட்டேன் மன்னிச்சுடுங்க தேங்க் யூ தேங்க்ஸ் ஸ்விகிதா தேங்க் யூ ஆல் ஃபார் தண்டர்ஃபுல் சப்போர்ட் தேங்க் யூ ப்ரொடியூசர் சார் அண்ட் டைரக்டர் சார் அண்ட் ஆல் க்ரூ அண்ட் மேஸ் மீடியா பீப்பிள் தேங்க் யூ சோ மச் யூ டேக் கிரேட் ஹைட் ஃபர்ஸ்ட் ஆஃப் தங்க யூ சோ மச் சீரியல் ராம சோமி சார் அண்ட் ப்ரொடயூசர் சார் அண்ட் ஏகன் வண்டர்ஃபுல் ஆக்ட்டிங் ஆர் சிங் ஒன் டைம் மூவி